ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to my channel. இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அங்கே வந்து எங்கே கிளம்பிட்டுருக்கோம்னா, சங்கரன்கோயிலில் ஆடித்தபசு நேற்றே முடிஞ்சிருச்சு. ஆனால் இன்றைக்கி தான் போகிறோம், நெக்ஸ்ட் டே தான் போகிறோம். தம்பி வச்சுட்டு போக முடியாதனால இன்றைக்கி தான் போகிறோம். போனோடனே நாங்கள் வந்து சாமியை பார்க்க போகல, ரொம்பவே கூட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போகல. நேராக வந்து அந்த கிரவுண்டுக்கு தான் போனோம். கேம்ஸ் விளாட்ற கிரவுண்டுக்கு தான் போனோம். அங்கே வந்து நிறையா வந்து கேம்ஸ் இருந்துச்சு. இந்த பலூனில் குழந்தைங்க சறுக்கிறது, அப்புறம் கொலம்பஸ் இருந்துச்சு. ராட்டினமே ரெண்டு ராட்டினம், கொலம்பஸ் எல்லாமே ரெண்டு ரெண்டு இந்த வாட்டி வச்சுருந்தாங்க. ரொம்பவே நல்லாவே இருந்துச்சு. கொஞ்சம் கொஞ்சம் இருட்டாக இருட்டாக தான் அந்த லைட் செட்டிங் எல்லாமே நல்லாவே இருந்துச்சு. ஸ்கூல் டைம்லேருந்தே பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த மாதிரி பெரிய பெரிய கேம்ஸ்லாம் நான் போனதே இல்லை. இந்த கொலம்பஸ்லலாம் போனோன்னா எனக்கு தலையே சுற்றி. அப்புறம் இந்த பால் போட்டு ஸ்கோர் பண்ணுவோம்ல, அந்த கேம்ஸ் எல்லாம் வச்சுருந்தாங்க. அந்த ரிங்கு போட்டு ஸ்கோர் பண்ணுறது, அந்த கிஃப்ட் எது விழுமோ அதெல்லாம் இருந்துச்சு. அந்த மாதிரி நிறைய இதெல்லாம் இந்த வாட்டி விளையாடலை. போன வாட்டி நல்லாவே விளையாடணும், இந்த வாட்டி எதுவுமே விளையாடல. அவங்க ஏதாச்சும் ஒரு ட்ரிக் வச்சுருப்பாங்க அப்படின்னு சொல்லி மாமா வந்து வேண்டாம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அப்புறம் பாப்பா வந்து இந்த காரில் போகணுன்னு சொல்லி ரொம்ப ஆசைப்பட்டுட்டு இருந்தாங்க. அதில் ஏற்றி விட்டுட்டோம். ஆனால் அவங்க வந்து ஆள் சேர்ந்தால் தான் இது வந்து எடுப்போம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. அதனால் சரி அப்படின்னு சொல்லி சுற்றி சுற்றி எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்தோம். அப்புறம் 2-3 குழந்தைங்க வரவுமே வந்து காரை வந்து எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பாவுக்கு வந்து ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. ரொம்பவே சிரிச்சிட்டு இருந்தா. அவளுக்கு எந்த பயமுமே இல்லாமல் நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்தா. எல்லா கேம்ஸ்லையுமே வந்து ரேட்டு கூடிருச்சு. அதனால் நாங்கள் எதுலேயுமே போகல. நான், பாப்பா, இப்போ ரிதிக்ஸா அக்கா, அண்ணி பொண்ணு, அவங்க 3 பேருமே வந்து ராட்டினத்தில் ஒன்றில் மட்டும் போகலாம் அப்படின்னு சொல்லி ஏறிட்டோம். ராட்டினத்துலேருந்து மேலே வந்து போக போக ரொம்பவே அந்த ஃபுல் வியூவுமே நல்லாவே இருந்துச்சு. சங்கரன்கோவில் ஃபுல் சிட்டியே தெரிகிற மாதிரி இருந்துச்சு. நல்லா இருந்துச்சு. ரொம்ப நேரமே அந்த ஆள் சேர சேர மேலே மேலே போகுமா, அப்போ வந்து நல்லாவே இருந்துச்சு. நல்லா பார்த்துட்டு வச்சுட்டு இருந்தோம். சேர சேர தான் கொஞ்சம் ராட்டினம் கொஞ்சம் மூவ் ஆக ஆரம்பிச்சிச்சு. கொஞ்சம் இருட்டையும் ஆரம்பிச்சிருச்சு. அப்புறம் ராட்டினம் சுற்ற ஆரம்பிச்சோன்னே பாப்பா வந்து ரொம்ப பயந்துட்டா. அம்மா கீழே இறங்கிடுவோம் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டா. ரொம்ப அழுகிற மாதிரிலாம் ஆகிட்டா. நடுக்கம் கொடுத்துருச்சு அவளுக்கு. எனக்கே வந்து வாமிட்லாம் வர மாதிரி ஆயிடுச்சு. பாப்பா கண்ணை முடிக்க ஒன்றும் செய்யாது, பயமாக பயப்படாத அப்படின்னு சொல்லி நான் அவளை ஆறுதல் படுத்திக்கிட்டு இருந்தேன். எனக்கும் உள்ளுக்குள்ளே பயம் தான் இருந்துச்சு. சரி நம்ம வெளிப்படுத்தி காமிச்சிட்டோன்னா அவள் வந்து பயந்துருவா அப்படின்னு சொல்லி நான் எதையுமே காட்டிக்கல. அவளோட மைண்டை டைவெர்ட் பண்ணுறதுக்காண்டி அங்கே பாரு, அக்காவை பாரு, கண்ணை முடிக்கோ, மேலே பாரு, அந்த மாதிரி சொல்லி நிறைய விஷயங்கள் அவளை பண்ண வச்சுட்டு இருந்தேன். அதால் ராட்டினம் சுற்றி முடிஞ்சிருச்சு. ராட்டினம் சுற்றி முடிச்சு கீழே இறங்குறதுக்குமே ரொம்ப லேட் ஆயிடுச்சு. ஒரு ஒருத்தராக ஏற்ற ஏற்ற தான் மற்ற எல்லாத்தையும் கீழே இறக்கிடுவாங்க. இருட்டும் ஆயிடுச்சு. மேலேருந்து பார்க்கும்போது கோயில் வியூ வந்து நல்லாவே தெரிஞ்சிச்சு. கீழே வந்ததுக்கப்புறம் அவங்க அப்பா 2 பேர்த்துக்குமே பஞ்சு மிட்டாய் வாங்கி கொடுத்தாங்க. 2 பேருமே நல்லா சாப்பிட்டே ரவுண்ட் அடிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நாங்கள் அதை விட்டு வெளியில் வந்துட்டோம். ரோட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த அரிசியில் பேர் எழுதுறது, அப்புறம் கிளிப்புங்க, கம்மலுங்க, அந்த தனித்தனி கடையாக நிறையாவே இந்த வாட்டி இருந்துச்சு. போன வருஷத்தோட இந்த வாட்டி நிறையா இருந்துச்சு. வளையல் கடைங்க இது எல்லாமே நல்லா ரவுண்ட் அடித்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் எதுவுமே நாங்கள் அவ்வளோக்கு வாங்கலை இந்த வாட்டி.
நல்லாவே இருந்துச்சு. எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். பாட்டிக்கிட்ட வந்து பாப்பா வந்து இந்த ஸ்லேட் வேணும், ட்ராயிங் ஸ்லேட் வேணும்னு சொல்லிட்டா. உடனே அதை வந்து 120 ரூபா தான், எந்த பொருள் எடுத்தாலும் 120 ரூபான்னு சொன்னாங்க. அந்த கடையில் வந்து பாட்டியை வந்து அவளுக்காண்டி வாங்கி கொடுத்தாங்க. அப்போ தான் நாங்கள் கோயிலுக்கு முன்னாடியே போனோம். உள்ளே பார்த்திங்கன்னா ரொம்பவே கூட்டமாகவே இருந்துச்சு. அப்புறம் வாங்கிட்டு வரும்போது யானையை ஊர்வலமாக கூட்டிகிட்டு போயிட்டுருந்தாங்க. பாப்பா வந்து ரொம்ப பார்த்து சந்தோஷமாக இருந்தா. யானைனாலே அவளுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஆனால் பக்கத்தில் போனால் பயப்படுவாள். அப்புறம் ட்ரம்ஸ் அடித்து டான்ஸ்லாம் ஆடிட்டு வந்துட்டு இருந்தாங்க பசங்க. அப்புறம் பின்னாடியே வந்து சாமியை வந்து தேருக்கு இழுத்துட்டு வந்துட்டு இருந்தாங்க. சாமியெல்லாம் நல்லபடியாக கும்பிட்டோம். எனக்கு வந்து இந்த ஐம்பொன் மோதிரம்னு சொல்லுவாங்களா, அது ஒன்று மட்டும் வாங்கினேன். அப்புறம் தம்பிக்கு வந்து ஆட்டோ, அப்புறம் பாப்பாங்களுக்கு வளையல், கம்மல் இந்த மாதிரிலாம் எடுத்துகிட்டு இருந்தோம். பாப்பா வந்து அவளுக்கு கம்மல் செலக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தா. மகிழினி வந்து எனக்கு இந்த பாக்ஸ் தான் வேணும், இந்த கிச்சன் செட் பாக்ஸ் தான் வேணும்னு சொல்லி அதையும் வாங்கிட்டு எல்லாமே வாங்கிட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். பாய் பாய். நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், thank you.